வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 17 வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைக்கு வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே உருவாகி இருக்கக்கூடிய வலுவான நிகழ்வை நோக்கி அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடல் காற்று திசை மாறி இருக்கிறது. அதாவது உயரழுத்த காற்று, கரையேறக்கூடிய காற்று, தெற்கு காற்றெல்லாம் திசை மாறி இருக்கிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டிலே அதிக வெப்பம், கடற்காற்று நுழையாத காரணத்தினாலே கடுமையான புழுக்கம். ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதுமே தரை வெப்பம் உயர்ந்து காற்று லேசாகி மேலெழுந்து கடும் அவஸ்தை, அதாவது அசௌகரியம் நிலவியது. வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் மதுரை விமான நிலையத்தில் 38 புள்ளி கிட்டத்தட்ட 39 டிகிரி. 39 டிகிரி என்பது 102 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் மதுரை விமான நிலையம். கரூர் பரமத்தில் 21 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானது. குறைந்தபட்ச வெப்பநிலை 21 டிகிரி, அதிகபட்ச வெப்பநிலை 38.8. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒட்டுமொத்த எல்லா மாவட்டங்களுக்குமே வெப்பம் மிகுந்து தரை வெப்பம் அதிகமாகி காற்று லேசாகி மேலெழுந்து ஆக்சிஜன் பற்றாக்குறை, காற்றே இல்லை, கடும் புழுக்கம். இந்த நிலையில ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவு உண்டாயிருக்கு. கேரளா முழுவதுமே மழை. தெற்கு கேரளா கொச்சிக்கு தெற்கே கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அதன் சுற்றுவட்டாரம் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. மேலும் கடையநல்லூர் அதாவது தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அதன் சுற்று வட்டாரம், சிவகாசி, ராஜபாளையம் என்ன மழை தொடங்கல, சிவகாசி கோவில்பட்டி இடைப்பட்ட பகுதியில். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலைப்பகுதி இடிமழை பொழிவு. கொடைக்கானல் மலைப்பகுதி, பழனி கொடைக்கானல் இடைப்பட்ட பகுதி, இன்னும் சரியாக சொல்லப்போனால் பழனிக்கும் போடிநாயக்கனூருக்கும் இடைப்பட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி. அடுத்தபடியாக சேலம் மாவட்டத்தில் கனமழை. சேலம் தலைநகர பகுதியை மையமாக வைத்து சேலத்தோட தம்மம்பட்டி வரைக்கும், தெற்கே நாமகிரிப்பேட்டை வரைக்கும் நாமக்கல் சேலம் மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவு. மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மழைப்பொழிவுகள் உண்டாயிட்டு இருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டம் மற்றும் தருமபுரி மாவட்ட, கிருஷ்ணகிரி மாவட்ட எல்லையோரத்தில் மழை உருவாகிட்டு இருக்கு. அப்புறம் ஈரோடு மாவட்டத்திலையும் கர்நாடக எல்லையோரம் மழைப்பொழிவு, மழை மேகங்கள் உருவாகிட்டு இருக்கு. எது எப்படியோ இன்றைக்கு வங்கக்கடலோரம் வருவதற்கு வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரள கர்நாடக எல்லையோரம் மட்டும்தான் மழை. அதாவது நீலகிரி முதல் கன்னியாகுமரி இடைப்பட்ட மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி முதல் திருப்பத்தூர் வரைக்கும் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கர்நாடக எல்லையோர பகுதி மற்றும் சேலம் மாவட்டம் மற்றும் தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்ட, கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை மாவட்ட மலைப்பகுதிகள், அதேபோல் திருப்பத்தூர் மாவட்டத்துக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். இந்த மழைப்பொழிவு திருச்சி, கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திண்டுக்கல், மதுரை, தேனி, அப்புறம் விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி போன்ற மேற்கு மாவட்டங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்து அப்படியே செயலிழந்துடும். கேரளாவிற்கு நல்ல மழை இருக்குது. இப்படியே இருக்குங்க 27ஆம் தேதி வரைக்கும் இப்படித்தான். கடலோரம் ஒரு சில இடங்களில் வந்து பொழியும், ஆனால் பரவலாக பொழியாது, உறுதியாகவும் பொழியாது. உறுதியாக எல்லா இடத்துக்கும் சொல்ல முடியாது. 21, 22 இருக்கும், ஆனால் நனைக்கும் மழை லேசான மழையாக இருக்கும் டெல்டா உள்ளிட்ட பகுதிகளில். 27ஆம் தேதி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் மட்டும் இருக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு 27 வரைக்கும். 28, 29, 30 ஆகிய தேதிகளில் தென் மாவட்ட கடலோர பகுதி, டெல்டா கடலோர பகுதிகளுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை மேகங்கள் உருவாகி இடிமழை பொழிவை கொடுக்கும். மே 1, 2, 3, 4, 5, 6 நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. ஒட்டுமொத்த வங்க கடலோரமும் உள்பகுதியும் மேற்கு தொடர்ச்சி மலையும். மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவிற்கு மழை இல்லாத நாளே இருக்காதுங்க. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கேரளா, தெற்கு கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களில் மழை இருந்துகிட்டே இருக்கும். வங்க கடலோரம் மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை. நேற்றைக்கு சென்னையில் 16 சென்டிமீட்டர் மழை. இதில் திடீரென்று இப்படி எங்காவது ஒரு இடத்துல மழைப்பொழிவு கொடுக்கும். கடந்த சில நாட்களுக்கு முன்பு டெல்டாவில் கனமழைப்பொழிவு, அதற்கு முன் மன்னார்குடிக்கு மட்டும் கனமழைப்பொழிவு, நீடாமங்கலம் மன்னார்குடிக்கு இப்படி மழைப்பொழிவை நிறைய கொடுத்தது. அதே போல் ஒரு மழைப்பொழிவு காத்திருக்கிறது. கண்டிப்பாக பொழியும், ஆனால் எந்த இடத்துல எப்பொழுது பொழியும்னு சொல்ல முடியாது. கிழக்கு காற்றோட வேகம் கூட போகிறது, அதனால் மேற்கே தான் மழைப்பொழிவு குவிக்கும். மேற்கு காற்று கொஞ்சம் வேகம் இந்த மாத இறுதியில் அதிகரிக்கும் பொழுது கிழக்கே வந்து குவிக்கும். கிழக்கிலிருந்து கிழக்கு திசை காற்று வெப்ப நீராவி வரப்போகிறது. அது மே 1, 2, 3, 4, 5 தேதிகளில். அதனால் கண்டிப்பாக வங்க கடலோரமும் மழை இருக்கும் மே முதல் வாரத்தில். மே ரெண்டாவது வாரத்தில் வலுவான நிகழ்வு, மூணாவது வாரத்திலையும் வலுவான நிகழ்வு இருக்குது. மாத இறுதியில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும். இதெல்லாம் ஏற்கனவே நம்ம அறிக்கையில் வழங்கி இருக்கோம்.
ஆக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், இன்னும் சரியாக சொல்லப்போனால் கேரள எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் மழை இருக்கும். இன்றைக்கு சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு மற்றும் கரூர், திருச்சி, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்ட பகுதிகள், திண்டுக்கல், தேனி, மதுரை மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த மாவட்டங்களுக்கு இருக்கும். வங்க கடலோரம் மட்டும் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் திடீரென்று வரக்கூடிய நாட்களில் 21, 22ஆம் தேதி வாய்ப்பு இருக்குது. 27ஆம் தேதி வரைக்கும் ஒதுக்குதல் இருக்கும். கடலோர மாவட்டங்களில், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். பெய்யும் இடத்துல கனமாக இருக்கும். கேரளா, கர்நாடகாவில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். இப்படியே மே மாதம் முதல் வாரத்தில் கிழக்கு காற்று வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். உயரழுத்த காற்றும் கிழக்கு காற்றும் இணைந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இரண்டாவது வாரத்தில் 8ஆம் தேதியிலேருந்து மேலே 11, 12, 13, 14 வலுவான நிகழ்வு இருக்குது, நல்ல மழைப்பொழிவு இருக்குது, கனமழை பொழிவு இருக்குது. அதே போல் 21, 22, 23 கனமழை பொழிவு இருக்குமே. ஆக மேலே 2 வலுவான நிகழ்வு, ஒரு சாதாரண நிகழ்வு இருக்குது. ஒரு சாதாரண நிகழ்வு என்பது கிழக்கு காற்று மழை வரக்கூடிய 1, 2, 3, 4, 5, 6 இந்த தேதிகளில். அதனைத் தொடர்ந்து மாத இறுதியில் முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை மாற்றமில்லை. 31ஆம் தேதி மே கேரளாவில் மழை தொடங்கும். இலங்கையில் 28, 29 தென்மேற்கு பருவமழை தொடங்கிடும். தொடக்கமே நல்லாயிருக்கும். ஜூன் ஜூலை அதிக மழை. ஆகஸ்ட் செப்டம்பர் கொஞ்சம் தீவிரம் குறைந்து வட இந்தியாவில் வலுத்திருக்கும், ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட பகுதிகளில். கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து ஜூன் ஜூலை தான் அதிக மழை இருக்கும். ஜூன் ஜூலை அணைகளை நிரப்பும் மழை, முன்கூட்டி அணைகளை திறக்கும் வகையில் மழைப்பொழிவு கொடுக்கும். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். வானிலை அறிக்கை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடுங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். அப்டேட் மிக மிக அவசியம். தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்த்து மாறுதலுக்கு உட்பட்டது வானிலை. கண்டிப்பாக திடீரென்று ஒரு மழைப்பொழிவுகள் அறிவிப்பேன். திடீரென்று மாற்றங்களுடன் அப்டேட்ஸுடன் புதிய அறிக்கையை பார்த்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.